வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 7 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க இனி கையில் எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் சாதகமா அமைய போகுதுன்னே சொல்லலாம். நீங்க நினைக்கக்கூடிய திட்டமா இருக்கட்டும், செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நிறைவேற போகுது. குறிப்பா உங்க வாக்கு பலிக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களை நீங்க யாரையுமே மனநொந்து மட்டும் திட்டிராதீங்க. நேர்மறை சிந்தனையோட செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகம் தான். சில விஷயங்கள் மட்டும் நீங்க எச்சரிக்கையா செயல்பட வேண்டியதா இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய 7 நாட்களும் எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் உத்திராடம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. இந்த ராசி 12 ராசிகள்ல உபராசி. பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஒரு ஆண் ராசியாகவும் இருக்குது. தனக்காரகன் குருவோட ராசியில இவங்க நீங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனசுதான் பெருசு. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும் மரியாதை தர தெரிஞ்சவங்க. ரொம்ப பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, உங்களை அவமரியாதை செஞ்சுட்டா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டெல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க தெரிஞ்ச தனுசு ராசி அன்பர்கள் கள்ளம் கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழகக்கூடிய குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். ரொம்ப முன்னேற்றத்தை தரக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசி தான். தனுசு ராசி அன்புகள் எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பு. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதால பணம் வருமானங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. நீங்க செஞ்ச தப்பு என்னன்னா சோம்பேறித்தனங்களால சில நேரங்கள் இருக்கிறது தான். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பணத்தை குறிக்கோளாக கொண்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்வுல பொருளாதாரங்கிறது சிறப்பு. பொதுவாகவே தனுசு ராசி அன்புகள் பணங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. எப்போதுமே குணத்தோடு செயல்படக்கூடியவங்க. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே பண வருமானங்கிறது சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய விஷயம் உழைப்பு, சோம்பேறித்தனத்தை விடுறது, சேமிக்கக்கூடிய தன்மை மேற்கொள்றது, இது இருந்துட்டாவே உங்க வாழ்வு சிறப்பு. பொதுவாகவே தனுசு ராசி அன்புகள் எல்லா விஷயங்களுமே ஒரு அனுபவங்கிறது நிறைஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இதனாலேயும் உங்க வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் மேலும் தனுசு ராசியோட சின்னம் இப்படின்னு பார்க்குறப்ப தனுசு ராசியோட உருவம்னு பார்த்தீங்கன்னா பாதி குதிரையும் பாதி மனிதனுமா வில்லேந்து இருக்கக்கூடிய உருவம். இந்த ராசியோட உருவம் பாதி மிருகம் பாதி மனிதனா இருக்கிறதால இந்த ராசிக்காரங்களோட குணமும் அப்படிதான். மிருக குணத்திலிருந்து விடுபட்டு மனித தன்மையை வளர்த்து கொள்றதுல அதிக ஆர்வம் காட்டுவாங்க. முடிஞ்ச வரைக்குமே தன்னோட குறையை திருத்தி கொள்றதுக்கு தயாராகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களையும் திருத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு அசாத்திய திறமைங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இந்த ராசியோட உருவமே ஒரு வில்லேந்தி குறி பார்க்கக்கூடிய உருவம் தான். இந்த ராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கை இப்படிதான் ஒரு லட்சியத்துடனே நடத்தி போகக்கூடியவங்க. மன ஒருமைப்பாடோட மட்டும் நீங்க இருந்துட்டா ஒரு வில் வீரன் மாதிரி தான் உங்க வாழ்க்கையை சரியா கொண்டு போவீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு உங்களுடைய உள்ளுணர்வுங்கிறது அதிகமா வேலை செய்யும். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராமன் வில்லேந்திருக்கிற மாதிரி தான் தர்மத்தோட குறியீடா நீங்க கருதப்படுறீங்க. அதே மாதிரி கிரகங்களோட உருவத்திலே மிகப்பெரியது குரு தான். இந்த கிரகம் அதிவேகமும் இல்லாம மந்தமும் இல்லாம மித வேகத்துல நகர்ந்து செல்லும். அந்த மாதிரிதான் தனுசு ராசி அன்பர்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பா உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாவே உங்க வாழ்வு சிறப்பு. பொறுமைசாலிகளோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திறமையை செய்யக்கூடியவங்க, கூடவே தயாள குணம், மற்றவங்களுக்கு கருணை காட்டக்கூடிய குணம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஆனா ஒரு விஷயம், இவங்களை சீன்றப்ப தன்னோட குணத்தை மாத்தி கொள்வாங்கிறத உணர்ந்துக்கணும். போராடக்கூடிய குணம், குதிரை ஓடுற நிலையில ஒரே நேரத்துல இருவகை செயல்பாடு செய்யக்கூடிய திறமை கொண்டது. அந்த மாதிரி தான் தனுசு ராசி அன்பர்கள். எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்க தெரிஞ்ச தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட எந்த ஒரு ரகசியம் இருக்காது. கள்ளங்கபடெல்லாம் எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழகுவாங்க. ஆனா யாருக்கும் கீழ்ப்படிஞ்சு அடிமையா நடக்கிறதுங்க மட்டும் இவங்களால முடியாத காரியம். அதே மாதிரி எல்லார்கிட்டையும் அன்பா பழக முடியும். எதையுமே உங்ககிட்ட சாதிக்கும்னு சொல்லலாம். அதாவது இவங்ககிட்ட நீங்க அன்பா பழகுனீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சாதிச்சுக்க முடியும். நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனை சில நேரங்களில் இவங்க நண்பர்கள் வழியிலும் சரி மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனாலே மாட்டிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே தெய்வ பக்தி, தர்ம சிந்தனை இருக்கிறதால வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். அதே மாதிரி மன வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசியில பிறந்தவங்க திருமணம் கொஞ்சம் காலதாமதமா செஞ்சு கொள்றது நல்லது. சீக்கிரமா மன வாழ்க்கை அமைஞ்சிட்டா ஒரு புரிந்துணர்வுங்கிறது ஏற்படாது. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு ஜாலியான பேர் வழின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சீரியஸாவே எடுத்துக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணையா இருக்கக்கூடியவங்க, அதுவும் அன்புக்குரியவங்களா இருந்துட்டாவே அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணம் இருக்கிறதாலே சில நேரங்கள்ல சண்டை சச்சரவுங்கிறது குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டுருது. தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா தன்னோட துணைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அவசியம். அதே மாதிரி நீங்க பொதுவாகவே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்ல, தன்னோட துணையை தாயை மாதிரி பார்த்துருக்கக்கூடிய குணமும் இருக்கும். பலவீனமும் என்னன்னா அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணம் தான். இதை தவிர்த்துட்டு குடும்பத்துல ஒரு அக்கறையோடு செயல்பட்டாவே உங்க வாழ்வு சிறப்பு. குரு உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால பணத்துக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. நீங்க செய்யக்கூடிய விஷயம் தொடர்ந்து உழைப்புல கவனம் செலுத்திட்டு வரதும் கொஞ்சம் சோம்பலை விட்டாலே உங்க வாழ்வு சிறப்பு. அதே மாதிரி பிள்ளைகள் பாக்குறப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் குழந்தை பிறப்புங்கிறது கொஞ்சம் தாமதம் அடைஞ்சாலும் குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால ஒரு நல்ல பலன் உங்களால் அடைய முடியும். பேர் புகழ் எல்லாமே உங்க பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. சின்ன வயசுல இருந்தே நிறைய வசதி வாய்ப்புகளோட வாழணுங்கிற எண்ணம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமையும். அதே மாதிரி தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சமுதாயத்துல உங்க பிள்ளைகளால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க ஓய்வு நேரத்துல கூட வீணாகாம ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணுங்கிற எண்ணம், லட்சியம் இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்க. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு சிறப்பான வாய்ப்புகள் எல்லாமே கொண்டு வந்து தரும். வரக்கூடிய 7 நாட்களுமே தனுசு ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை இந்த காலத்துல பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம்.
தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு அமைஞ்சிருக்கிறதால இனி சூரியனும் கூடவே பாக்குறதால அதிகார விஷயத்துல இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல நன்மையை பெற போறீங்கன்னு சொல்லலாம். அரசு சம்மந்தப்பட்டவங்களா இருக்கட்டும், மற்ற துறையில இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், புதுசா பதவி பொறுப்பு எல்லாமே கிடைக்க போகுது. உற்றார் உறவினரோட வகையில கூட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதால மனசுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். நல்ல தொழில், நல்ல உத்தியோக வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். சரியான வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கைக்கு சிறப்பான அடித்தளம் இட பாருங்க. வெளிநாடு மாதிரியான இடங்கள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு சிலருக்கு வேலையை விட்டுறலாமாங்கிற எண்ணம் இல்லாமல் இந்த காலத்துல தன்னால தோன்றும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தீர்க்கமா ஆலோசனை செஞ்சு முடிவெடுங்க. அதே மாதிரி பிள்ளைகளால பெற்றோர்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல்ங்கிறது இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் பிள்ளைகள்கிட்ட அதிகப்படியான கண்டிப்புங்கிறது வேண்டாம். கொஞ்சம் பேசி புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. சில நேரங்களில் சங்கடம், கஷ்டம் இது எல்லாமே நிலவுனாலுமே வரக்கூடிய காலகட்டத்தில் சூரியனை கண்ட பனி மாதிரி எல்லாமே மறைஞ்சு போகும். அதனால மனசுல வேண்டாத குழப்பம், தேவையில்லாத மனசஞ்சலம் இது எல்லாமே வேண்டாம். எந்த ஒரு காரியத்தையுமே நீங்க செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டாவே எல்லாமே சாதகமான பலன்தான். தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா நேர்மறையான சிந்தனையை வளர்த்துக்க பாருங்க. அதே மாதிரி பேசுற பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உங்க வாக்கு பலிக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலம் அமைஞ்சிருக்குது. அதனால மனம் நொந்து யாருமே இந்த காலத்துல எந்த சொல்லும் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி நேருக்கு நேராக எந்த ஒரு வாய் வார்த்தையும் வாக்குவாதமும் இந்த காலத்துல செய்யாம இருக்க பாருங்க. குழப்பம், தேவையில்லாத மனநிலை இது எல்லாமே இயல்பு வாழ்க்கையை பாதிக்குங்கிறத உணர்ந்துட்டு வாங்க. எந்த இடத்துலையுமே நீங்க செய்யக்கூடிய வேலையை சரியான திட்டமிடலோட செஞ்சிருங்க. தாமதம் இல்லாம ஒரு சீக்கிரமா முடிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே செய்யுங்க. இதனால இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல மேலுமே சிறப்புன்னு சொல்லலாம். பிறந்த வீட்டுக்கு இந்த காலத்துல பெருமை சேர்க்க போறீங்க. பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றது நல்லது. எந்த அளவுக்கு கடின உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிற நாட்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை ஆனா சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாத காலகட்டங்களில் மங்கள பொருட்கள் எல்லாமே தானமா வழங்கிட்டு வாங்க. இதனால குடும்ப வாழ்வு மேன்மையடையும். அது மட்டும் இல்ல, ஆடி அமாவாசை நாட்களில் நீங்க முன்னோர் வழிபாடு செஞ்சு பாருங்க. குடும்ப வாழ்வுங்கிறது மென்மேலும் வளரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க நினைக்கக்கூடிய காரியத்தை நினைச்சபடியே முடிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. பழைய பாக்கி எல்லாமே உங்களுக்கு அதிரடியா வசூல் ஆகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் நிறைய மன வருத்தம் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. மனசுக்கு சந்தோஷமான செய்தி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். துணையோட உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துல எதையுமே அலட்சியம் காட்டாம இருக்க பாருங்க. மங்கள நிகழ்ச்சி எல்லாமே அடுத்தடுத்து வீடுகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. தள்ளி போன திருமண விஷயம் கூட சொல்லி வச்ச மாதிரி இனி நடக்க போகுதுன்னு சொல்லலாம். பொதுநல சேவை மாதிரியான விஷயத்துல இந்த காலத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பலருடைய பாராட்ட பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி பங்கு சேமிப்புன்னு பாத்தீங்கன்னா அது உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. என்னதான் விரை செலவு இருந்தாலுமே அதற்குண்டான வருமானங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால மனசுல தேவையில்லாத குழப்பம் கவலைங்கிறது வேண்டாம்.
பண வரவுன்னு பார்க்குறப்ப தாராளமாக தான் இருக்குது. தொடர்ந்து நீங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தாவே இந்த காலகட்டம் இல்லை வரக்கூடிய காலகட்டமும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். உங்க வாக்கு பழிக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி எந்த ஒரு செலவா இருந்தாலுமே கொஞ்சம் யோசித்து செய்ய பாருங்க. ஆடம்பர செலவுங்கிறது வேண்டாம். இது வரைக்குமே ஒரு கொள்கை பிடிப்போட செயல்பட்டு இருக்க மாட்டீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. நேரத்தோட அருமையை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறதால வரக்கூடிய காலங்கிறது சிறப்பா இருக்குது. உடல் நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அக்கறையோட செயல்பட்டு வாங்க. இதனால எல்லா வகையிலும் சிறப்படை போகுது. பெற்றோர்களுடைய உடல்நிலையும் இந்த காலத்துல கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. வாக்கு இந்த காலத்துல கொஞ்சம் கொடுக்கறத நிறுத்திக்கங்க. ஏன்னா நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதுங்கிறது இந்த காலத்துல கொஞ்சம் உங்களுக்கு கடுமையா தான் இருக்கும். உற்றார் உறவினர் வகையில ஏதாவது ஒரு மனக்கசப்பு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் தாழ்ந்து போகிறது அவசியம். நேரடியான பேச்சுவார்த்தைங்கிறது வேண்டாம். ஊர் மாற்று மாதிரியான விஷயங்களை இந்த காலத்துல நீங்க செய்யலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கலாம். அது எல்லாமே வேண்டாம். இதனால நிம்மதிங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கொஞ்சம் கவனமா இந்த காலத்துல நீங்க கடக்க வேண்டியதாக தான் இருக்குது. பொருளாதார பிரச்சனை பார்த்த வரைக்குமே உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து நீங்க கடன் வாங்கக்கூடிய விஷயம் எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. மற்றபடி தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பார்க்குறப்ப சிறப்படையக்கூடிய வாய்ப்பு தான். தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் வியாழக்கிழமை தோறுமே குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்லது. சிறப்பு வழிபாடா முடிஞ்சான் திருநள்ளாறு சென்று நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானை கை தொழுது வழிபட்டாலே உங்களுடைய வாழ்வு சிறப்படையும். சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மறக்காம முன்னோர் வழிபாடும் செஞ்சிருங்க. இதனால வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.